அனைவருக்கும் Aram Veera சேனலின் அன்பு வணக்கம். அரியலூர் மாவட்டம் செந்துறை சித்தேரிக்கரை AR 1 ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தில் கஞ்சி கலயம் எடுத்தல், அக்கினி சட்டி ஏந்துதல் ஆகிய இரு நிகழ்வுகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அது பற்றிய வீடியோ பதிவு. வாங்க வீடியோ பதிவுக்கு போவோம். நிகழ்ச்சியின் முதல் அங்கமாக அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு காலையிலேயே சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. சக்திகளால் மந்திரங்கள் படிக்கப்பட்டு வழிபாடு இனிதே நிறைவு செய்யப்பட்டது. அடுத்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் அரங்கேறின. சக்திகள் அக்கினி சட்டியை தயார் செய்தனர். மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் பாதுகாப்பாகவும் அதனை அடுக்கி வைத்தனர் சக்திகளுக்கு வழங்குவதற்காக. அடுத்து கஞ்சி கலயங்கள் மஞ்சள் பூசப்பட்டு வேப்பிலையை சுற்றி கட்டப்பட்டு அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. கஞ்சி கலயங்களில் கஞ்சி, அதாவது அம்மாவின் கஞ்சி சக்திகளால், தொண்டு செய்யும் சக்திகளால் ஊற்றப்பட்டு சக்திகளுக்கு வழங்க தயார் நிலையில் உள்ளது.
பிடிக்கும்போதே தள்ளி பிடிச்சிங்கன்னா சரியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக வாங்க. யாருக்காவது அருள்நிலை வருது ஆடணும்னு நினைக்கிறவங்க நிதானமாக வந்துடுங்க. தீச்சட்டியை கையில் வச்சுட்டு கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு வரோம். சரிதான், நமக்கு வந்து பாதுகாப்பு தான் முக்கியம். அம்மா மேலே இருக்கிற பக்திங்கிறது ஒரு பக்கம்.
அக்கினி சட்டி சூலத்தை வலம் வருகிறது. பக்தியுடனும் கவனத்துடனும் அக்கினி சட்டியை ஏந்துகின்றனர் சக்திகள்.
இந்த ஆண்டுக்கான ஆடிப்பூர கஞ்சி கலைய விழா அரியலூர் மாவட்டம் வடக்கு பகுதி செந்துறை மன்றத்தில் வடக்கு பகுதி துணைத் தலைவர் என்கின்ற முறையில் மன்ற அழைப்பிற்கிணங்க இந்த ஆண்டு பக்தி பாலு அவர்களால் துவக்கி வைக்கப்படுகிறது. குழந்தைகள் தான் இன்னைக்கு நமக்கெல்லாம் அம்மாவா அருள் பாலிக்கிறது. பொறுப்புங்கிறது பின்னால் வளரக்கூடிய பிள்ளைகள் மூலமாக இந்த கஞ்சி கலையம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த பிள்ளைகள் வளர்வது போல அன்னம் வளரட்டும், மனதில் நிம்மதி வளரட்டும், சந்தோஷம் நிலைக்கட்டும், பஞ்சம் தீரட்டும். இதற்கெல்லாம் அம்மா பெரும் கருணை புரியட்டும். ஓம் சக்தி.
கஞ்சி கலயம் பெற சக்திகள் அனைவரும் நீண்ட வரிசையில் பொறுமையுடன் நின்று கஞ்சி கலயத்தை பெற்றனர். கஞ்சி கலய ஊர்வலத்தை செந்துறை ஊராட்சி கிராம நிர்வாக அலுவலர் அவர்களும் ஆதிபராசக்தி மகளிர் வழிபாட்டு மன்றத்தை சேர்ந்த திருமதி அறச்செல்வி பரமசிவம் அவர்களும் இணைந்து தொடங்கி வைத்தனர். ஊர்வலம் சிறப்பாக செந்துறை நெய்வனம் பகுதிகளில் வலம் வந்தது.
ஓம் சக்தி பராசக்தி என்று முழக்கம் பக்தி பரவசத்துடன் ஒலித்தது. சக்திகள் அனைவரும் பயபக்தியுடன் கஞ்சிகலய ஊர்வலத்தில் பங்கேற்றனர். ஊர்வலம் செந்துறை நெய்வனம் கடைவீதிகளிலும் மற்றும் முக்கிய தெருக்கள் வழியாகவும் வந்தது. இறுதியாக ஊர்வலம் செந்துறை AR 1 ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தை வந்தடைந்தது. மன்றத்திற்கு வருகை புரிந்த அனைத்து சக்திகளுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானமும் அம்மாவின் கஞ்சியும் கொடுக்கப்பட்டது. அனைவரும் திருப்தியுடன் பெற்றுக்கொண்டு மகிழ்ந்து உண்டு அம்மாவின் அருளை பெற்று வீடு திரும்பினர். Aram Veera சேனலுக்காக அறச்செல்வி. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.